வணக்கம் மக்களே. நாட்டுக்கோழி குழம்பு மிக எளிமையான முறையில் வைக்க போகிறோம். பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோழியை சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இதை இப்போது நெருப்பில் வாட்ட போகிறோம்.
குழம்பு வச்சு.
என்னன்னா குழம்பு வச்சு நீயே குடிப்பியா?
யாருக்கு குழம்பு? அஜய், யாருக்கு குழம்பு? கோழி குழம்பு.
இப்போ நல்லா நெருப்பில் வாட்டினதுக்கப்புறம் மஞ்சள் தடவி நல்லா கழுவிட்டு உள்ளே இருக்க குடல், கல்லீரல் இது மாதிரி தேவையில்லாத பகுதிகளை எடுத்துட்டு கோழியை வெட்ட போகிறோம்.
முடியாங்க. ஏமா ஒரு பாத்திரம் எடுங்கம்மா.
இப்போ நம்ம கோழியெல்லாம் வெட்டி முடித்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ அளவிலான கறி வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வாங்க,
இங்க வா, நம்ம குழம்பு வைப்போம்.
முதல்ல அடுப்பு மூட்டி சட்டியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
அப்புறம் வந்து
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது மாதிரியான தேவையான பொருட்களை ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம். அதை எண்ணெயில் போட்டு பொன் நிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கிறோம்.
இங்க போய் அம்மா குழம்பு வைக்கிறத பாரு. நீ நாளைக்கு குழம்பு வைக்கணும் போய் பாரு.
இப்போது நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே தயாராக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெங்காயத்தை மட்டும் உள்ளே போட்டு லேசாக வதக்கிக்கிறோம்.
வெங்காயம் ஓரளவு நல்லா சூடானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்க இஞ்சி முழு பூண்டு அப்படியே போட்டு சேர்த்து வதக்குறோம்.
இப்படி இப்படி தள்ளணும்.
இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா செவக்க வதங்கிருச்சு. இப்போது தக்காளியை சேர்த்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம்.
மஞ்சள் கலர் சட்டை போட்டுக்கணும். அப்பா இது வந்து
போட்டு வச்சுருக்க வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போது கழுவி அலசி வச்சுருக்க நாட்டுக்கோழியை நம்ம இதில் போட போகிறோம்.
அலச மாட்டேன்.
அலசிட்டேன். அலசி ஊற்றி வச்சேன் தண்ணியில். போயிட்டு முட்டாய் வாங்கிட்டு வரணுமா?
என்ன இருக்குன்னு வா வா வாங்கி தரேன். வா, சேர்ந்து வாங்கி தரேன். நடந்து வந்துட்டு வா.
உங்க அப்பா வருவாரு, அப்படியே வண்டியில வந்துரு, ஓடு.
இங்கே அவர் வந்துட்டாரா?
மணப்பாறை வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுல வெறும் உப்பை மட்டும் வச்சு சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். இதுல
தேவையான அளவு உப்பு போட்டு கறியை நல்லா சேர்த்து கிண்டிக்கிறோம்.
நல்லா உப்பு போட்டு கிளறினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் தட்டை வச்சு மூடி வச்சிட்டோன்னா அந்த ஆவிலேயே கறியில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்கி ஓரளவு வெந்திருக்கும். இப்போது நல்லா கிளறிக்கிட்டு நமக்கு தேவையான மசாலா போட போகிறோம்.
அது இந்தாங்க ஈரல் சாப்பிட்றியா? ஆ.
நல்லா மென்று தின்னு. பிரியா பிரியா புழுங்க வருதுடா, பிரியா புழுங்க வருதுடா.
ஒரு 25 கிராம் அளவு Chicken மசாலா மட்டும் போட்டு நல்லா கிளறிக்க போகிறோம். திருப்பி
என்ன இங்கே எப்படி எருமை வந்துச்சு? என்ன வந்துச்சா?
தேவையான அளவு தண்ணி குழம்பா.
இப்போது ஒரு 2 லிட்டர் அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கிறோம்.
தண்ணி வேணுமாடி? என்ன தண்ணி?
மசாலா போட்டு நாட்டுக்கோழி மசாலாவும் சாம்பார் பொடி மட்டும் கொஞ்சம் போட்டுருக்காங்க.
ம், இப்படியே வச்சுட்டோம்னா ரசம். நான் அப்பா கேட்குற மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னா இன்னொரு பொட்டணம் மசாலாவை போட்டு, இது சாம்பார் தூள், சீரகம் இருந்தால் சீரகத்தூள், சோம்புத்தூள்லாம் போட்டு செய்வேன்.
ம்.
ரசமாக வைக்கிறேன்னா இது இப்படியே உப்பு மட்டும் பார்த்துட்டு கொஞ்சோண்டு புளி மட்டும் கரைச்சி வச்சுக்கணும்.
அரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள் ஒரு 20 கிராம் அளவு சேர்த்துக்கிறோம்.
போடலன்னா சுத்தமாக தண்ணி மாதிரி இருக்கும்.
மல்லித்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வைக்க போகிறோம். நல்லா கொதித்து வரும்பொழுது குழம்பு நமக்கு தயாராகிரும். இப்போது எல்லாமே போட்டு வச்சாச்சு. ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்கும் போது கறியிலேருந்து நல்லா கொழுப்பெல்லாம் இறங்கி நல்லா கொதித்து ஒரு குழம்பு தயாராகிரும். இப்போது கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போது கொதிக்க கொதிக்க ஒரு சுவையான எளிமையான நாட்டுக்கோழி குழம்பு தயாராகிருச்சு. இப்போது நம்ம சாப்பிட போகிறோம்.
ஒரு அற்புதமான எளிமையான முறையில் குழந்தைங்க உட்பட எல்லாருமே சாப்பிட்ற மாதிரியான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தயாராகிருச்சு. அதிகம் காரம் இல்லாமல் எல்லாமே சம அளவில் ரொம்ப சரியான அளவில் சுவையான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தயார் பண்ணிட்டோம். இந்த வேளையோட உணவு ரொம்ப அற்புதமான ஒரு உணவாக தயார் செஞ்சிட்டோம். நன்றி மக்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.